மனித மூளையின் முக்கிய உள்ளார்ந்த பாகங்கள். மூளை செய்திகளை ஆய்ந்தறியும் மைய உறுப்பாகும். இது கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பாகவும் செயல்படுகிறது. மனித மூளை மூன்று பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை: 1 முன்மூளை, 2 நடுமூளை, 3 பின்மூளை. 1 முன்மூளை. இது பெருமூளை, தலாமஸ், ஹைப்போதலாமஸ் ஆகியவற்றை உள்ளடக்கியது. ஏ பெருமூளை. இது மூளையின் பெரும் பகுதி, 2/3 பகுதி. ஆழமான நடுப்பிளவு நெடுக்குவாட்டத்தில் இரு பகுதிகளாக பிரிக்கிறது. இவற்றின் அடிப்பகுதி கார்பஸ் கலோசம் என்னும் நரம்பு திசு பட்டையால் இணைக்கப்பட்டுள்ளது. பெருமூளையின் வெளிப்புற பகுதிக்கு பெருமூளை புறணி அல்லது சாம்பல் நிற பகுதி என்று பெயர். உட்புற பகுதிக்கு வெண்மை நிற பகுதி என்று பெயர். பெருமூளை புறணியில் அதிகப்படியான சுருக்கங்களும் மடிப்புகளும் உள்ளன. இந்த சுருக்கங்கள் மேடு பள்ளங்கள் கொண்டுள்ளன. பெருமூளையின் பணிகள்: உணர்வு, அறிவுக்கூர்மை, நினைவாற்றல், கற்பனைத்திறன், காரண காரியம், ஆய்ந்தறிதல் முதலியவற்றின் இருப்பிடமாக திகழ்கிறது. இது உடலின் உணர்வு தூண்டல்களை பெற்று இச்சை செயல்களை துவங்கி வைக்கிறது. கேட்டல், பார்த்தல், சுவையறிதல், நுகர்தல், பேசுதல் போன்ற தனித்தனி மையங்கள் உள்ளன. தலாமஸ். இது உணர்வு மற்றும் இயக்கு உணர்வலைகளை கடத்துகிறது. சி ஹைப்போதலாமஸ். இது தலாமஸின் அடிப்புறத்தில் அமைந்துள்ளது. உடல் வெப்பநிலை, உண்ணுதல், நீர் பருகுதல், பாலுறவு நடத்தையை ஒழுங்குபடுத்துதல், கிளர்ச்சி, சினம், பயம், தூண்டுதல் போன்ற மனவெழுச்சி வெளிப்பாடுகளை கட்டுப்படுத்துகிறது. 2 நடுமூளை. தலாமஸிற்கும் பின்மூளைக்கும் இடையில் உள்ளது. நடுமூளையின் முதுகு பக்கத்தில் 4 அரைவட்ட கோளங்கள் காணப்படுகின்றன. அவை கார்போரா குவாட்ரிஜெமினா. இவை பார்த்தலின் அனிச்சை செயலை கட்டுப்படுத்துகிறது. நடுமூளை பின்மூளை சேர்த்து மூளைத்தண்டு என்றழைக்கப்படுகிறது. 3 பின்மூளை. பான்ஸ், சிறுமூளை, முகுளத்தை உள்ளடக்கியது. ஏ சிறுமூளை. நடத்தல் அல்லது ஓடுதல் போன்ற இயக்கு தசைகளின் இயக்கங்களை ஒழுங்குபடுத்துகிறது.
பி. பான்ஸ். சிறுமூளையின் கதுப்புகளை இணைக்கும் நரம்பு நாரினிடையே பாலம் பான்ஸ் எனப்படும். இது பெருமூளையிலிருந்து சிறுமூளைக்கு செய்திகளை கடத்துகிறது. இது உறக்கம் மற்றும் சுவாசத்தின் மையமாகும். சி. முகுளம். இது தண்டுவடத்தோடு இணையும் மூளையின் கடைசி பகுதி. இதய துடிப்பு, இரத்த குழல்கள் சுருக்கம், மூச்சு விடுதல் போன்ற செயல்களை ஒழுங்குபடுத்தும் பல்வேறு அனிச்சை செயல்களாகும்.